வணக்கம். ECTRA TV வழங்கும் சிறப்பு செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். திரு modi அவர்கள் இந்தியாவில் வந்து ஐநூறு ரூபாய் நோட்டுகளையும் ஆயிரம் ரூபாய் நோட்டுகளையும் பணப்புழக்கத்திலிருந்து தவிர்ப்பதாக செல்லாத நோட்டாக நேற்று அறிவித்திருப்பது சந்தையில் ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இப்போ இது வந்து ஒரு BLACKMONEY என்பதை வந்து சந்தையில் பொதுவாக புழக்கத்திலிருந்து விடுவிக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தின் அடிப்படையில் கொண்டு வரப்பட்டிருக்கிறது அப்படின்றது ஒரு செய்தி. இதனுடைய தாக்கம் என்னவாக இருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். முதல்ல இன்னைக்கு பாத்தீங்கன்னா stock market crashes அப்படின்னு கொடுத்திருக்கேன். stock market பெருமளவு சரிந்துள்ளது. இது வந்து யூஎஸ் எலெக்ஷனோட சேர்ந்து நடக்கும்போது இதனால நடக்குதா அதனால நடக்குதா அப்படின்னு ஒரு சந்தேகம் வந்தாலும் கூட இதனுடைய எஃபெக்ட் என்னன்றதை கூட நான் உங்களுக்கு விளக்கமா சொல்ல இருக்கிறேன். அப்போ stock market crashes அப்படின்னு சொல்லும்போது குறிப்பாக எந்த விதமான பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது அப்படின்னு கூட பார்க்கலாம். இதுல வந்து கோல்டு கம்பெனிஸ் அப்படின்றது மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா இந்தியாவை பொறுத்த மட்டில் வியாபாரத்தின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது அதிகமான பணப்புழக்கம், அதாவது கேஷ் அதிகமான புழங்கக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஜுவல்லரி ஷாப்ஸ், இந்த மாதிரி தங்கம் சம்பந்தப்பட்ட இடங்கள் அப்படின்னு பார்க்கலாம். அந்த வகையில இந்த கோல்டு கம்பெனிஸ் எல்லாமே இன்னைக்கு மிகப்பெரிய சரிவை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. வருங்காலத்திலும் இதனுடைய எஃபெக்ட் இன்னும் அதிகமாக இருக்க வாய்ப்பு இருப்பதாக பார்க்கிறோம். இதற்கு அடுத்து மிகப்பெரிய அளவில் தற்போது பாதிக்கப்படக்கூடிய இன்னொரு செக்டார் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா ரியல் எஸ்டேட் கம்பெனிஸ். இந்த ரியல் எஸ்டேட் கம்பெனிஸும் இன்னைக்கு பெரிய அளவில் சந்தையில் வந்து கிராஷ் ஆயிட்டு இருக்கு. ஏன்னா தங்கத்தை போன்று ரியல் எஸ்டேட்டிலும் இந்த கருப்பு பண புழக்கம் என்பது அதிகமாக இருக்கிறது. கருப்பு பணம் என்பது சொல்வது ஒரு பகுதியாக இருந்தாலும் பணப்புழக்கம் கூடுதலாக இருக்கக்கூடிய ஒரு இடமாக பார்க்கப்படுகிறதாக இந்த ரெண்டு செக்டார்களும் நேற்று திரு modi அவர்கள் எடுத்திருக்கிற நடவடிக்கையின் அடிப்படையில் மிகப்பெரிய அளவில், அதாவது ஒட்டுமொத்த சந்தையும் இறங்கி இருக்கிறது. ஆனால் இந்த இரண்டு துறைகளும் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்பு மிக அதிகமாக இருக்கிறதாக இரண்டு சந்தையும் இறங்கப்படுறார். அதாவது இப்போது NIFTY இந்த சந்தையில எப்படி நகர்ந்துகிட்டு இருக்கு இந்த மாதிரி சூழ்நிலையில அப்படின்றத NIFTY வரைபடம் மூலமா கூட பார்க்கலாம். சோ NIFTYல பார்த்தோம், இந்த இடத்துல NIFTYயோட வரைபடத்தை உற்று நோக்கும் போது நான் உங்களுக்கு காலையில இருந்து என்ன நடந்திருக்கு அப்படின்றத காட்டுறதுக்காக கொஞ்சம் க்ளோஸ் அப்புக்கு போறேன். இந்த இடத்துல அதாவது காலையில ஒரு பெரிய கேப் டவுன்ல துவங்கியது. கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி ரெண்டு என்ற குறைந்தபட்ச புள்ளிகளை தொட்ட பிறகு மேல் நோக்கி ஏறி பெரிய ரெக்கவரி நடந்தது. எட்டாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஐந்து இந்த மாதிரி புள்ளிகளை நோக்கி சென்றது. இந்த ஒரு பவுன்ஸ் பேக் எஃபெக்ட்ன்றது நிலைக்காமல் தொடர்ந்து தற்போது மீண்டும் இறங்க ஆரம்பித்திருக்கிறது. ஆக இப்போது இதிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய செய்தி என்னவாக இருக்கும் அப்படின்னா, இந்த பாட்டம், இந்த எட்டாயிரம் என்ற பாட்டம் உடைக்கப்பட்டால் சந்தையானது அடுக்க அடுத்த கட்டமாக தொடர்ந்து அடுத்தடுத்த கட்ட வீழ்ச்சியை நோக்கி போகலாம். அதே சமயம் இங்கிருந்து இந்த இந்த பாட்டம் உடைக்கப்படவில்லை என்றால் இங்கிருந்து மீண்டும் ஒரு பவுன்ஸ் பேக் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதை நான் உங்களுக்கு டெய்லி சார்ட்ல கூட போட்டு காட்டுறேன். இப்ப நேத்தியோட நிலைமையை நான் சொல்லியிருந்தேன். இந்த இடம் பெரிய அளவுல ரெசிஸ்ட் ஆகுதுன்றதை உங்களுக்கு தினம் ஐந்து மணி எக்டானுடைய ஐந்து மணி செய்தியில சொல்லிட்டே வந்தேன். இந்த எட்டாயிரத்தி ஐநூத்தி எண்பது இடிக்கப்பட்டு கொண்டது தாண்டாத போது மீண்டும் இறக்க வாய்ப்புண்டு. இது ஒரு பெரிய வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு இறக்கமாகவும் நாம பார்க்கலாம். அப்ப இந்த கேப் டவுன் அப்படின்றது, இந்த கேப்பை க்ளோஸ் பண்றதுக்கான வாய்ப்பு வருமா அப்படின்றது ஒரு கேள்விக்குறியாக பார்த்துட்டு இருக்கிறோம். கூட அதுக்கு எட்டாயிரம் என்ற புள்ளி உடைக்கப்படாமல் இருக்க வேண்டும். இது வந்து NIFTY யினுடைய இன்னையோட நிலவரம் அப்படின்றத நம்ம விளக்கமா பார்த்தோம். இன்ட்ராடே எஃபெக்ட்லையும் அது எப்படி நடந்துட்டு இருக்கு அப்படின்றத பார்த்தோம். துறை வாரியாக எப்படி அது பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறத கூட நம்ம பார்க்கலாம். துறை வாரியாக பார்க்கும்போது NSEயோட இந்த செக்டோரல் இண்டஸ்ட்ரீஸை பார்க்கும்போது உங்களுக்கு இங்க NIFTY பேங்க்ல ஆரம்பிச்சு ரியாலிட்டி எஸ்டேட் வரைக்கும் பாத்தீங்கன்னா எல்லாம் தலைகீழ இறங்கிட்டு இருக்கு பாக்குறீங்க. குறைந்தபட்சமா NIFTY பேங்க் நாலு சதவீதம், அதிகபட்சமா ரியாலிட்டி அப்படின்னு பார்க்கக்கூடிய ரியல் எஸ்டேட் துறையான பதினாறு சதவீதம் தற்போது இறங்கி வியாபாரம் ஆகி கொண்டிருக்கிறத பார்க்கிறோம். ஒட்டுமொத்த சந்தையை பார்க்கும் பொழுது சந்தை இன்னைக்கு எப்படி நகர்ந்துருக்கு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா கூட இந்த இடத்துல நம்மளுடைய NIFTY யினுடைய நிலவரம் அப்படின்னு பார்த்தோம்னா ஏறக்குறைய உங்களுக்கு அட்வான்சஸ் ஜீரோ, டிக்ளைன் ஐம்பத்தி ஒன்று. ஏறக்குறைய NIFTY யில இருக்கக்கூடிய எல்லா நிறுவனங்களும் இதுல ஐம்பத்தி ஒண்ணுன்னு போட்டிருக்கே ஐம்பது நிறுவனம் தான். அதுல வந்து டாடா மோட்டார்ஸ் டிவிஆரும் கணக்கில் எடுக்க கொள்ளப்படுவதனால இது ஐம்பத்தி ஒன்னாக பார்க்கப்படுகிறது. இப்ப கெய்னர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு நோ கெய்னர்ஸ், ஜீரோ கெய்னர்ஸ்ன்றதை பார்க்கிறோம். அதே மாதிரி லூசர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது இதுல முக்கியமா இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் துறை சார்ந்த சிமெண்ட் கம்பெனிகள் பெரிய அளவில் இங்க அடிபட்டிருக்கு பார்க்கிறோம். ஒன்பது சதவீதம், எட்டு சதவீதம் என்ற அளவிலும். அடுத்து பாத்தீங்க அப்படின்னா ஐடி சார்ந்த நிறுவனங்கள் டெக் மகேந்திரம் அடிபட்டிருக்கு. அப்புறம் உலோகத்துறையும் அடிபட்டுப்பட்டிருக்கு. ஆக உலக சந்தை சார்ந்த ஒரு தாக்கமாக இதை நம்ம பார்க்கிறோம். ஒட்டுமொத்த நிலையில் NIFTY என்பது தற்போது இருக்கக்கூடிய சூழ்நிலை அப்படின்னு பார்த்தா இந்த எட்டாயிரம் என்ற ஒரு ஆதரவு நிலை உடைக்கப்படாத வரை இது கொஞ்சம் மேல் நோக்கி திரும்பி இந்த கேப்பை க்ளோஸ் பண்ணுவதற்கான முயற்சிகள் நிகழலாம். அந்நிய நிதி நிறுவனங்கள் தொடர்ந்து விற்றுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் நாம் மறந்துவிடக்கூடாது. ஆனாலும் டிஐ எல்லா இறக்கத்திலும் வாங்குவதற்கு ஒரு முயற்சியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒரு நிகழ்ச்சி என்பது சந்தையில் அவர்களுக்கு வந்து ஒரு மேல் நோக்கி திரும்புவதற்கான வாய்ப்பை கொடுத்து கொண்டிருக்கிறது. ஆக இந்த சூழ்நிலையில் அப்படின்னு பார்த்தா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு வைக்கலாம். ஆகவே இப்போதைக்கு நீங்கள் பயன்படுத்த வேண்டிய முறை அப்படின்னு சொன்னால் எஸ்ஐபி முறையில் கீப் பையிங் அப்படின்றதா நம்ம எடுக்க வேண்டிய ஒரு முடிவாக இருக்க வேண்டும். எவ்வளவு நாளைக்கு for minimum one year plan, மாசத்து மாசம் கொஞ்சம் கொஞ்சம் பணம் போட்டுக்கிட்டே வந்தா கூட இது ஒன் இயர்ல உங்களுக்கு ஒரு சிறப்பான லாபத்தை கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த திட்டத்தை பயன்படுத்தி நீங்கள் சிறப்பாக செயல்பட்டு வெற்றி பெற வாழ்த்துக்கள். இதை பத்தி நீங்க கொஞ்சம் உங்களுடைய சப்ஸ்கிரிப்ஷனையும் கிளிக் பண்ணுங்க. நண்பர்களையும் இதை வந்து காட்டி சப்ஸ்கிரிப்ஷன் கிளிக் பண்ண வைங்க. உங்க கமெண்ட்ஸையும் லைக்ஸையும் போடுங்க. நன்றி, வணக்கம்.